மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
உலக புகழ்பெற்ற மதுரை நகைக்கடையில் அமைந்துள்ள மொச்சபத்தி பள்ளிவாசலில் ஒன்பதாவது தலைமுறையாக சந்தனக்கூடு விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த சந்தனக்கூடு விழாவை ஒன்பதாவது ஆண்டு சிறுவன் ஜூனை தலையில் வைத்து சந்தனக்கூடு மூன்று முறை தர்காவை சுற்றி வந்து நூறு ஆண்டுகள் பழமையான புளிய மரத்தில் சந்தனக்கூடு கொடி மரத்தை நற்றி வைத்து அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கி சிறப்பித்தனர். இந்த சந்தனக்கூடு ஆண்டு முழுவதும் சந்தனக்கூடு தொடரும் என்று தெரிவித்தனர். இந்த சந்தனக்கோட்டையில் பேட்டியளித்த குஷித் பேகம் கூறுகையில், நீண்ட நாள் கோரிக்கை எதுவானாலும் இந்த தர்காவில் நேர்த்திக்கடன் செய்தால் உடனுக்குடன் பலன் கிடைக்கும் என்று தெரிவித்தார்.
அலைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இது வந்து மொச்சப்பத்தியில ஜான பதுருதீன் ஹுசைனி தர்கா. இது வந்து ஒன்பதாவது தலைமுறை. வருடா வருடம் இருபத்தி ஏழாம் கிழமை நோன்பு முடிந்து மறுநாள் சந்தனக்கூடு சிறப்பாக நடைபெறும். இப்போ தற்சமயம் கடைகள் அனைத்தும் வந்ததால் வீட்டில் நூறு வருடங்களுக்கு இருக்கும் புளிய மரத்தில் இந்த சந்தனக்கூடு ஏற்றப்படுகிறது. எல்லா அனைவரும் உறவினர்கள் எல்லாம் ஏற்றி என்னுடைய சுனே அந்த சிறுவன் ஒன்பதாவது தலைமுறையாக சந்தனக்கூடு ஏற்றுக. அனைவரும் நன்றாக இருக்க அல்லாவிடம் துவா செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.